ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ கற்பகமூர்த்தியே நமக. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. அன்புக்குரிய உலகத் தமிழ் பெருமக்களே, அன்பார்ந்த ஜோதிட நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடாலயத்தின் ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி அவருடைய அன்பும் பணியும் கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். இன்றைய தினம் காலச்சக்கரத்தில் பத்தாவது பதினோராவது ராசியாகிய கும்பராசி, சனீஸ்வர பகவானுடைய கும்பராசியை பற்றியும், கும்பராசிக்குள் அடங்கியுள்ள பூரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மூன்று நட்சத்திரமுடைய சிறப்புகளை பற்றியும், சனீஸ்வர பகவான் வந்து ஆயுள் காரகர், அவர் கும்பராசியில் இருந்தால் என்ன நிலைமை இருப்பார் அப்படிங்கிற பற்றிய பதிவை இன்று உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். கும்பராசி மகர ராசி ரெண்டு ராசியும் சனீஸ்வருடைய ராசிகள். அதே மாதிரி கும்பலக்கணம் மகர லக்கணத்தையும் சனீஸ்வருடையது தான். ராசி என்பது வேறு, லக்கணம் என்பது வேறு. ராசி என்பது உயிர், லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். பொதுவாகவே எல்லாரும் நீங்கள்லாம் ராசியும் நட்சத்திரத்துக்கு தான் கோயிலில் போய் சொல்லுவீங்க. பரிகாரம் பண்ண சொல்லி ஜோசியர் சொன்னால் சாமி கும்பிட்றதுக்கு, அர்ச்சனை பண்ணுறதுக்கு இன்ன ராசி இன்ன நட்சத்திரம்னு சொல்லுவீங்க. அப்போ லக்னம் உயிர், ராசி உடல்னு சொல்றேன். ராசி எங்கேவோ அங்கேதான் சந்திரன் இருப்பாரு, அவர் ஏதாவது ஒரு நட்சத்திரம் நிற்பாரு. ஆனா லக்னம்ங்கிறது உயிர். அப்போ பன்னிரெண்டு ராசி இருக்கிற மாதிரி பன்னிரெண்டு லக்னங்கள்ல அந்த லக்னத்துக்குரிய கிரகம் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த லக்னத்துக்குரிய கிரகத்துக்குரிய அந்த கிரகம் அந்த லக்னம்ங்கிற இடத்துல இருந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருந்து பகை பெற்ற கிரகங்கள் சாரம் பெறாம இருந்திருந்தா லக்னாதிபதி நூத்துக்கு நூறு வேலை செய்வார்னு அர்த்தம். அப்ப லக்னத்திலேயே போய் அந்த ஆட்சி பெற்ற கிரகம் இருந்துச்சு. இப்ப மகரம் கும்பத்துக்கு சனீஸ்வரன் தான் அதிபதி. அப்ப மகர ராசியிலேயே கும்ப லக்னத்திலேயே மகர ராசியிலேயே போயிட்டு சனீஸ்வரன் தான் ஆட்சி பெற்றிருப்பாரு. தன்னுடைய சொந்த வீட்டுல சுகமா இருக்கிற மாதிரி. அதுவே வேற இடத்துல போயிருந்தா வாடகை வீட்டுல இருக்க மாதிரி. அதுவே நீச்சம் பெற்றுச்சுன்னா சும்மா இடமே இல்லாம ரோட்ல படுக்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் கிரக நிலையிலும் மனித வாழ்க்கை மாதிரி தான் அங்கேயும் நடக்கும். அப்ப கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் உரிய சனீஸ்வரன் ஆயுளுக்கு காரகர். ஏற்கனவே நான் மகர ராசியில் பேசும்போது ஆயுளுக்கு காரகர்னு சொல்லியிருக்கேன். இப்ப ஏன் கும்பராசிக்கு பேசும்போது அதை சொல்லிட்டு மறுபடியும் ட்ராக் மாத்திரம்னா, இப்ப மகர ராசியில கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை சனியில கடைசி நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப மகர ராசிக்கு ஏழரை சனி இல்லை, அவருடைய பார்வையெல்லாம் முடிஞ்சு போச்சு. குறிப்பா இந்த ஏழரை சனின்னு ஏழரை வருஷம் சனீஸ்வர பகவானுடைய ஏழரை சனி வந்த வருதுன்னு சொன்னாவே மக்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஐயோ சனீஸ்வர பகவான் வந்து ஏழரை சனி வந்தா ரொம்ப படுத்தி விடுமே அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
குறிப்பா இன்னொன்னு சொல்றேன், மகர ராசி கும்பராசி, அது மாதிரி மகர லக்கணம் கும்ப லக்கணம், இந்த ரெண்டு லக்கணம் வந்து சனீஸ்வரனுக்கு விசேஷ லக்கணம். அப்ப அந்த ராசியில பிறந்தாலும் அந்த லக்கணத்துல பிறந்தாலும் சனீஸ்வரனுடைய பார்வை நூத்துக்கு நூறு நடக்காம அதுல பாதி தான் நடக்கும். ஏன்னா அவருடைய சொந்த இடம் அது. மகரமும் கும்பமும் அவருடைய சொந்த ராசி. அப்ப அதுல போயிட்டு அவர் இருக்கும்போது ஆட்சி பெற்று இருக்கும்போது ஏழரை சனி வந்தானே, எந்த சனி வந்தானே, ஏழரை சனியும் சரி, அசம சனியும் சரி, அஸ்தாசம சனியும் சரி, ஜென்ம சனியும் சரி, ஏழரை சனியுடைய துவக்கமா இருந்தாலும் சரி, எந்த சனி ஏழரை சனியில வந்தாலும் கும்பலக்கணம் மகர லக்கணம் கும்பராசி மகர ராசியில் உள்ளவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. இது நூத்துக்கு நூறு உண்மை. அதே நேரத்துல ஜென்மச்சனியா இருக்கக்கூடிய இன்னைக்கு கும்பராசியில உள்ளவங்களுக்கு அப்புறம் கும்பராசியில பிறந்த எல்லாருக்குமே ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கு. சனீஸ்வரன் அங்கதான் காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீட்டுல அவங்களுக்கு கோச்சார் அடிப்படையில சனீஸ்வரன் கும்பராசியில தான் இருக்காரு. அதுவும் இப்ப கொஞ்சம் ஒரு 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 நாலஞ்சு நாளா வக்ரகதியில இருக்காரு. அதே மாதிரி சனிக்கு மூணாவது இடத்துல மீனம் மேஷம் ரிஷபத்துல குருவும் வக்கர நிலையில இருக்காரு. இப்ப இந்த வக்கர நிலையில இருக்கும்போது சனியும் குருவும் வக்கர நிலையில இருக்கும்போது ஏழரை சனி என்ன பண்ணும், வக்கரம் அடைஞ்சுன்னா ரிவைஸ்ல வந்து இங்கிட்டு வந்தது மாதிரி. அப்ப என்ன ஆகும், கும்பராசியில நிறைய பெரிய பிரச்சனைகள் வரும்னு சொல்றது அப்படியே நெகட்டிவா மாறிடும். நெகட்டிவா மாறி என்ன பண்ணும், கெடு பலனை பண்ணாம பாசிட்டிவா பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால கும்பராசியில பிறந்தவங்க ஜென்மச்சனி நடக்குது எதுவும் பண்ணிடும் அப்படி இப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி நேரத்துல பணம் காசு எதுவும் நிறைய இருந்துச்சுன்னா சுப செலவுகளை பண்ணுங்க. இல்ல இங்க கஷ்டமான நிலைமையா இருக்குன்னா நம்ம நாட்டை விட்டுட்டு வெளிநாட்டுல காலை வைங்க. ஏழரை சனியில வெளிநாட்டுல போய் காலை வச்சாச்சுன்னா நமக்குன்னு இந்தியாவுக்கு ஸ்டாண்டர்ட் டைம்னு ஒன்று இருக்கு. சாதகம் போடும்போது ஸ்டாண்டர்ட் டைம் அப்படின்னு அந்த பூமத்திய ரேகை இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு டைம் இருக்கு. அந்த ஸ்டாண்டர்ட் டைம் ஒவ்வொரு கண்ட்ரிலுக்கும். அப்போ இந்தியாவுடைய டைம் வந்து என்ன ஆகும், அடுத்த நாட்டில் போகும்போது அது மாறிடும். அந்த நாட்டுடைய டைம் அடிப்படையில் நீங்கள் அங்கே வசிக்க ஆரம்பிங்க. அப்போ ஏழரை சனியுடைய தாக்கம் அடுத்த நாட்டில் கால் வச்சும்போது குறைஞ்சிரும். இது அனுபவபூர்வமாக யாராவது ஏழரை சனி நேரத்தில் யாராவது போயிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும் நல்லாவே. அப்போ சனீஸ்வரன் ஏழரை சனியில வெளிநாட்டுக்கு போகிறது நல்லது, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது நல்லது, வீடு கட்டுற கட்டுறது பாதியோட கிடைச்சுன்னா அதுக்கு ஏதாவது செலவு பண்ணி காசு இருந்துச்சுன்னா அதில் கொண்டு செலவை போடுங்க. பத்து லட்ச ரூபாய்க்கு வீட்டை கட்டி முடிச்சுடலாம். அப்போ அங்கே போயிடும் சுப செலவு. பையனுக்கு கல்யாணம் பண்ணால் சுப செலவு, பிள்ளைங்களுக்கு டாக்டருக்கு படிக்கிறதுக்கு பணத்தை கட்டினா சுப செலவு. இதெல்லாம் ஏழரை சனி நேரத்தில் பணம் இருந்துச்சுன்னா சக்கு சக்குன்னு அப்படி பண்ணுங்க. இல்லைன்னா அந்த பணத்துக்கு வேற மாதிரி செலவை கொடுத்துரும். இதுதான் சனீஸ்வரன். அப்ப சனீஸ்வரன் ஆயுளுக்கு காரகன். இப்ப இந்த சனீஸ்வரன் வந்து கெட்டவர் அப்படின்னு சொன்னா கூட அவர் இருக்கிற இடம் அது ரொம்ப முக்கியம். அது எல்லாருடைய ஜாதகத்திலையும் குறிப்பா எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். இடம் நல்லா இருக்கணும், நட்சத்திர சாரம் நல்லா இருக்கணும். அது அவர் இருக்கிற ராசி வந்து அவருக்கு பகை பெற்ற, இப்ப சூரியனுடைய ராசி வந்து பகை, சந்திரனுடைய ராசி வந்து பகை, விருச்சக ராசி செவ்வாயுடைய ராசி பகை. இங்கெல்லாம் பகை பெறுவார். பாக்கி இடத்துல நட்பா இருப்பார். துலா ராசியில உச்சம் பெறுவார், மேச ராசியில நீச்சம் அடைவார், கும்பராசி மகர ராசியில ஆட்சி பெறுவார். இதுதான் சனியுடைய காரகத்துவம் அங்க இருக்கிறது. சனியனோட பயப்படுறது வேண்டாம், பயப்படாதீங்க. சனீஸ்வரனை பத்தி நீங்க பயப்படாம சனீஸ்வருடைய ஸ்லோகத்தையும் கோயிலுக்கே போகணும்னாலும் சாதம் காலையில வடிக்கணும், கொஞ்சம் எள்ளு சாதத்தை கொண்டு காக்கைக்கு வைங்க. அந்த சாதம் சாப்பிட்டுச்சுனாலே உங்களுக்கு சனியுடைய பார்வையோட கெடுபலங்கள் குறைய ஆரம்பிச்சு. இது நூற்றுக்கு நூறு உண்மை. செஞ்சு பாருங்க.
ஏழரை சனி நடக்குதுல்ல, இப்ப ஏழரை சனியில யாரா இருக்கு? ஜென்மச்சனி கும்பராசிக்கு, ஏழரை சனியுடைய துவக்கம் மீனராசியில உள்ளவங்களுக்கு. அப்ப அடுத்து ரெண்டு ரெண்டு வருஷம் கழிச்சு மீனராசி போகும்போது அங்கே ஜென்மச்சனி ஆயிடும். அப்ப சனீஸ்வரனுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு ரொம்ப படுத்தாது. இந்த நேரத்துல சில சமிக்கைகள், பொருளாதார நெருக்கடியில இருந்து கொஞ்சம் மேம்படுற மாதிரி சில வழியை காட்டும் சனீஸ்வரன். ஏன்னா ஏழரை சனியில போய் என்ன எப்படி சொல்லிட்டு இருக்காங்கலாம் நினைக்காதீங்க, அப்படிதான் நடக்கும் அது. அதை நீங்க ப உங்க ஜாதக ரீதியா பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்து அதை நம்ம நம்ம பயன்படுத்தி பார்த்தோம்னா நமக்கு சாதகமா மாறிடும். ரெண்டாவது, நேற்றைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன், சனி ஆயுளுக்கு காரகர். எத்தனை கோடி ரூபா பணம் இருந்தாலும் அந்த சனீஸ்வரன் நல்லா இருந்தா தான் நம்ம நீண்ட ஆயுளோட இருக்க முடியும். ஆயில் இருந்தா தானே நம்ம அனுபவிக்க முடியும். ஆயில் இருந்தா தானே குழந்தை குட்டியை பார்க்க முடியும். ஆயில் இருந்தா தான் எத்தனை சொத்து இருந்தாலும் நம்ம அதான் சுகமா அனுபவிக்க முடியும். ரெண்டாவது, சுகஸ்தானங்களுக்கும் சனீஸ்வரன் காரணமா இருக்காரு. சனீஸ்வரன் வந்து நியாயத்தை வழங்குறவர் அப்படிதான் சொல்லணும். நியாயமா உள்ள நடக்கிறவங்களுக்கு நியாயமான பலனை கொடுப்பார். ஏழரை சனி வந்துருச்சுனால ஏன் பயப்படுறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், முப்பது வருஷ காலம் தொடர்ந்து ஒருத்தன் நீண்டு பெரிய லெவலில் வாழ்ந்ததும் இல்லை, முப்பது வருஷ காலம் ஒருத்தன் அடிவட்டத்திலே கிடந்து எழுந்திருக்க முடியாம இருந்ததும் இல்லை. ஒரு ரவுண்டு வரும்போது முப்பது வருஷம் ஆயிடும். சனீஸ்வரன் ராசி மண்டலத்தை சுத்தி வரும்போது ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை, அப்ப முப்பது வருஷம் அந்த அதை வச்சுதான் அந்த அடிப்படையில ஜோதிடத்தை சொல்றது நம்ம. அப்ப சனீஸ்வரன் வந்து ஏழரை சனி வந்துருச்சுன்னா இப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது வந்து பொதுவா சொல்லப்பட்ட விதி, ஜோதிட விதி தான். ஆனா சொந்த ஜாதகத்துல சனி எங்க இருக்காங்கிறத பார்த்துட்டா அது நமக்கு கெடுபலனை பண்ணுமா நல்ல பலனை பண்ணுமாங்கிறத எல்லாரும் சொல்றது, அதைத்தான் நானும் சொல்றேன். அதனால ஏழரை சனி வந்த இந்த நேரத்துல சனீஸ்வரன் கும்பராசிகளுக்கெல்லாம் எல்லா ராசியும் படுத்து படுத்துன்னு படுத்துனா கூட கும்பராசி அவருடைய சொந்த ராசி. அப்ப அந்த ராசியில இருக்கும்போது நிறைய உங்களை கஷ்டப்படுத்த மாட்டார். தன் தான் தான் அப்பாவையும் பிள்ளையும் போய் எந்த பிள்ளையாவது பண்ணுமா கஷ்டப்படுத்துவாங்களா? அதே மாதிரிதான் தன்னுடைய சொந்த ராசியில் இருக்கும்போது சனீஸ்வரன் நல்லதுதான் செய்வார். அப்ப சனீஸ்வரனுடைய பார்வை சரியா இல்லை, ஜாதகத்தை பார்க்கல, இந்த ஏழரை சனி கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்றரை வருஷமா சதய நட்சத்திரத்திலேயோ அவிட்ட நட்சத்திரத்திலேயோ பூரட்டா நட்சத்திரத்திலேயோ பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், வழிபாட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். அப்ப அவங்களுக்கு ஜாதகத்தை பார்க்காம கஷ்டமாவே இருக்குன்னு சொல்றாங்கல்ல, சில பேர் பொதுவாக சொல்றாங்கல்ல, அவங்க போய் அந்த ஜாதகத்தை பார்க்காம சனீசுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லலாம், அந்த மந்திரத்தை சொல்லலாம், சனிக்கு நெய் தீபம் போடலாம், சனீஸ்வரன் கோயிலில் போயிட்டு எள் தீபம் ஏற்றி சாமி கும்பிடலாம், சனீஸ்வரனுக்கு உரிய நாளான சனிக்கிழமைக்கு விரதம் இருக்கலாம், அசைவத்தெல்லாம் சாப்பிடாம. இந்த மாதிரி எளிய பரிகாரங்கள்லாம் இருக்கு. சனீஸ்வரனுடைய காயத்ரி மந்திரம், ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க கஸ்தாயே தீமகி தந்தோ மந்த பிரசோதயா அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரத்தை சொல்லும் போது என்ன ஆகும், அவருடைய பற்றி அவருடைய ஸ்லோகங்களை சொல்லும் போது அவருடைய பார்வை பலன் கெடுபலனா இருக்கிறது. நம்மளுடைய வைப்ரேஷன் அழி, சப்த அழி, ஒளி இருக்குல்ல சப்தம், அதை நீங்க வாயால சொல்லும் போது நமக்கு நெகட்டிவா நடக்காது, பாசிட்டிவா நடக்கும். அப்ப சனீஸ்வரன் வந்து ஆயுள்காரன் மட்டும் இல்லை, ரெண்டாவது சனீஸ்வரன் வந்து கும்பராசியில இருந்தாலுமே அவர் முதல்ல பார்க்கறது மேச ராசி. அப்ப மேசத்துக்குள்ள உடைய செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை. இப்ப கோச்சார அடிப்படையில் ஃபர்ஸ்ட் மூணாவது எங்க பாக்குறாரு, மேசத்தை பாக்குறாரு. அதுக்கப்புறம் மேசத்துக்கு அடுத்து மேசம் மூணு, ரிஷபம் நாலு, மிதுனம் அஞ்சு, ஆறு சந்திரன். ஏழாவது பார்வை எங்கே பார்ப்பாரு? சூரியனுடைய சிம்மராசியை பார்ப்பாரு. எட்டு ஒன்பது, ஒன்பதாவது பார்வையா துளாராசியை பார்ப்பாரு. அப்ப சனி பார்க்குற மூன்று ஏழு பத்துங்கிறது ஒண்ணு மேஷத்துலையும் ஒண்ணு சிம்மத்திலையும் ஒண்ணு துலாமலையும் விழுது. எப்போதுமே சனி இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்த கொஞ்சம் நல்லா பண்ணுவாரு. இதுல பார்க்கறதுல மேச ராசியும் சூரியனுடைய சிம்ம ராசியும் கொஞ்சம் கொஞ்சம் நெருடலா ஒரு பாயிண்ட்ல குறைச்சு கொடுக்கும் பலனை. ஆனா துலா ராசியில பத்தாவது பார்வையை பார்க்கறாருல, துலா ராசியில பார்க்கும்போது ஒன்பதாவது பார்வை இல்லை பத்தாவது பார்வை. அப்படின்னா மேஷம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி. அப்போ வந்து எங்க பார்க்குறாரு? பத்தாவது பார்வை வந்து மேஷத்துல இருந்து மேஷம் மூணாவது பார்வை, நாலாவது பார்வை அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து விருச்சக ராசியை பார்க்குறாரு. அப்ப விருச்சக ராசியும் மேச ராசியும் செவ்வாயுடைய ராசி. அப்ப அந்த ரெண்டு ராசியும் பார்க்கும்போது மேச ராசியில நீச்சம் அடைகிற பார்வையில தான் அங்க இருப்பாரு. எப்போ போனா நீச்சம் ஆயிடுவாரு. ஆனா விருச்சக ராசி துலா ராசிக்கு அடுத்த ராசி, உச்சம் பெற்று இருக்கக்கூடிய துலா ராசியில இருந்து அடுத்த ராசியில இருக்கும்போது டிகிரி கணக்குல வந்து அவர் ஓரளவு நார்மலா தான் இருப்பாரு. அப்ப விருச்சக ராசியிலையும் கெடுதல் பண்ணாது. கெடுதல் பண்றது எங்க பண்ணோம்? சிம்ம ராசியில மட்டும் பண்ணோம். அதே நேரத்தில் சிம்ம ராசிக்குரிய சூரியன் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று நல்ல சிம்ம ராசியில ஆட்சி பெற்றோ மேச ராசியில உச்சம் பெற்றோ அப்படி இருந்தார் வைங்களேன், இல்ல குருவுடைய வீட்டுல மீன ராசியிலையும் தனுசு ராசியிலையும் போய் சூரியன் இருந்தால்னா இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அங்கே குறைவா தான் இருக்கும். அப்ப எடுத்த உடனே ஏழரை சனியில கஷ்டம் வந்துடும், சனீஸ்வர பகவான் பண்ணிடுவாரு வச்சிருவாருன்னு அந்த அந்த எண்ணத்துக்கே போகக்கூடாது. அப்படிலாம் நடக்கவே நடக்காது. அதனால இப்ப ஏழரை சனின்னு சொல்லிட்டு கும்பராசியில இருக்கிற சனீஸ்வரனை கோச்சார அடிப்படையில் அங்கே இருக்காரு. உங்க சொந்த ஜாதத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதுல அந்த சனீஸ்வரனை குரு பார்த்தாருன்னு வைங்க, ஒண்ணுமே கெடுதல் நடக்காது, நல்லதான் நடக்கும். அப்ப ஏழரை சனி இருந்தாலும் நீங்க பயப்படாம இருக்கலாம். என்ன நம்மளை குரு பார்க்குது, அப்புறம் என்ன, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்துட்டு அந்த எந்த கெடுதலும் நடக்காதுங்கிறத நூத்துக்கு நூறு நம்புங்க. இப்படிதான் வந்து கிரகங்களுடைய பரிவர்த்தனை இருக்கும். அப்ப சனியுடைய கும்பராசியில் உள்ளவங்களுக்கு ஏழரை சனியில வெளிநாடு போகலாம், இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணி நம்ம தொழில் துவங்குறதுக்கு போய் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், பணங்காசு இருக்கிறவர் நிலைமையை அப்படி பண்ணலாம். இது எதுக்கு சொல்றேன்னா, சனீஸ்வரன் வந்து முப்பது வருஷம் ஒரு ரவுண்டிங்ல வரும்போது ஏழரை சனியில அந்த முதல் ரெண்டரை ரெண்டரையில நல்ல பெரிய பணக்காரன் கோடீஸ்வரனா இருந்தா அவங்ககிட்ட சில கெட்ட பழக்கம் இருந்துச்சு, அந்த பழக்கத்துக்கெல்லாம் சில ப்ராப்ளங்கள் கொடுத்து மனசை வந்து தெளிவாக்கும். அதே மாதிரி ஒரு ஏழ்மையானவனுக்கு ஏழரை சனி வந்துச்சுன்னா கஷ்டத்தை தான் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவருக்கு என்ன ஆகும், ரெண்டரை வருஷம் அஞ்சு வருஷம் முடிஞ்ச கடைசி ரெண்டரை வருஷம் பாதச்சனியில அவனுக்கு பொருளாதார நலத்தை கொடுத்து எந்திரிச்சு நிமிர்ந்து உட்கார வச்சிருவாரு. அப்ப என்ன அர்த்தம்? பணக்காரனை பண்பட வைப்பார், ஏழையை தலைநிமிர வைப்பார். இதுதான் சனீஸ்வரன். இதுதான் நியாயத்திராசன் எதுக்கு சொல்றேன், அதுதான் சனீஸ்வரன். அதுக்காக ஏழரை சனி வந்தோன்னே எல்லாரையும் போய் ரோட்ல விட்டுருவாருலாம் கிடையாது. அந்த மாதிரி ஜோசியர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நானும் சொல்றேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க.
நான் வந்து பார்த்துட்டு தான் சொல்லுவேன், சும்மா பொதுவில் அடிச்சு விடுறதெல்லாம் நம்மகிட்ட கிடையாது. அதனால கூடுமான வரைக்கும் நீங்க சனீஸ்வரனை பத்தி பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அதுக்குள்ள உள்ள மூணு நட்சத்திரம் இருக்கு. ஒன்று ராகுடைய நட்சத்திரம், ராகு வந்து கும்பராசியில நட்பு தான். இன்னொன்னு அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் வந்து சனிக்கு பகை. இன்னொன்னு பூரட்டாதி, பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்குள்ள உங்களுக்கு இப்போ சதய நட்சத்திரம் ரைட்டு, பூரட்டாதி ரைட்டு, அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நூறு பர்சன்ட் பண்றதுல ஐம்பது பர்சன்ட் கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கும். அதே நேரத்தில் ஏழரை சனி நேரத்துல ஆயிலுக்கு பங்கம் பண்ணாது, ஏழரை சனி நேரத்துல உயிரை கொல்ல மாட்டார், அது பெரிய விஷயம். அந்த பண்படுத்தி உட்கார வைப்பார், அதுக்கு தான் அந்த ஏழரை சனி கிரகங்கள் வந்து ஒரு ஒரு சனீஸ்வரனை வந்து ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாங்க சில பேர். சில பேர் பயந்துகிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சவங்க சனீஸ்வரன் வந்தவொடனே கோயிலில் போய் நல்லா வாங்கிட்டு பெரிய லெவலில் வந்துருவாங்க. கனரக வாகனங்கள், பெரிய பெரிய மோட்டார் வாகனங்கள், கனரக வாகனங்கள்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், லாரி சம்மந்தப்பட்டது, பஸ் லாரிலாம் நிறைய வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா சனியுடைய ஆதிக்கத்துல நல்ல பவர்ஃபுல் சாதகமா இருக்கும். என்கிட்டே வந்து பார்க்க வந்தவங்களுக்குலாம் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு எத்தனை கோடி கடன் இருக்குன்னு இந்த ஊர்ல நான் நேரடியாகவே கேட்டிருக்கேன் ஒருத்தரை. அவங்க சொன்னாங்க, எப்படி முழிச்சாரு, என்ன திடீர்னு கடன் எவ்வளவு இருக்குன்னு கேட்குறீங்க. கும்பராசி சதய நட்சத்திரம் தான் அவரு. அப்ப கேட்கும்போது சொல்லிட்டு உண்மையை சொல்லுங்க, அப்பதான் மேல பேசலாம் சொன்னாங்க. எட்டு கோடி ரூபா கடன் இருக்குனாரு. எங்க ஊர்ல உள்ளவர் தான், இந்த பக்கத்திலே தான் இருக்கார் அவரு. அவருக்கு நிறைய பெரிய விசேஷமா நிறைய சொத்துக்கள் இருக்கு, பெரிய ஆஸ்தியெல்லாம் இருக்கு. ஆனா கடைசியில் என்னாச்சு, நான் சொன்னதுக்கு பிறகு அதுக்கான சனிக்குரிய பரிகாரத்தை பண்ணிட்டு வந்த பிறகு அப்புறம் மறுபடியும் ரெண்டு பஸ்ஸை பூட்டி விட்டார். அப்ப என்ன அர்த்தம், சனீஸ்வரனுடைய ராசியில பிறந்தவர் மறுபடியும் ஏற்கனவே பஸ் இருக்கு, மறுபடியும் ரெண்டு பஸ். அப்ப என்ன, அதுக்கான பரிகாரங்களையும் அதுக்கான வழிபாட்டு முறைகளையும் பண்ணாலே கூடுமான வரைக்கும் சனி நல்லதுதான் செய்வார். அதனால சனீஸ்வரனை பத்தி யாரும் கவலைப்பட வேணாம். சனியுடைய ஸ்லோகங்களை சொல்லுங்கள். சனிக்கு எள் தானத்தை வந்து தானம் பண்ணுங்க. எள்ளு சாதம் பண்ணி அதுல பெப்பர்லாம் போட்டு கொண்டு போய் சிவன் கோயில்ல கொடுங்க. சனி பிரதோஷம் அன்னைக்கு, பிரதோஷம் வந்து சிவனுக்கு தான், சனியும் சிவனும் பகை. ஆனா சனி பிரதோஷம் அன்னைக்கு விசேஷம்னு சொல்லி சிவனை போய் கும்பிடுங்க சொல்றாங்க. கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன காரணம். ஈஸ்வர பட்டம் கொடுத்தது யாரு சனீஸ்வரனுக்கு? சிவபெருமான் தானே. அப்ப அவருடைய புள்ளை புராண ரீதியில அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா ஜோதிட சாஸ்திர அடிப்படையில ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆகாதுன்னு சொல்றது சும்மா சாதாரணமா சொல்லிட்டு போறது. ஆனா அங்க சனியும் சூரியனும் இருந்தா அது என்ன லக்கணத்துல இருந்து எங்க இருக்குங்கிறத முதல்ல பார்த்துட்டு தான் அந்த வார்த்தையை வெளியே விடணும். டக்குன்னு சொல்லிடுவாங்க சனியும் சூரியனுக்கு அப்பாவுக்கு ஆகாதியா அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அப்ப என்ன அது, அப்பா பிள்ளையா இருந்தாலும் பகைப்பற்ற கிரகமா இருந்தாலும் ஜோதிட சாஸ்திர விதி சொன்னாலும் அது இல்லை. ஏன் சனீஸ்வரனுக்கு சனி பிரதோஷத்தை ஏன் விசேஷமா சொல்றான்? பிரதோஷம் சிவனுக்குரியது. சிவனுக்குரிய கிரகம் வந்து சூரியன். சூரியன் சனிக்கு அப்பாவும் பிள்ளையும் பகை. ஆனா பகை பெற்ற சூரியனுக்கு தான் போய் அபிஷேகம் பண்ணுங்க, சனி பிரதோஷம் சனிக்கு போங்கன்னு சொல்றோம்னா இதுக்கு என்ன காரணம்? சனி வந்து நல்லவர்னு காரணம். அதுதான் அந்த ரெண்டு இதுக்கு நெகட்டிவா இருக்கிறத பாசிட்டிவா பண்ணி விட்டுறோம்.
அப்ப வந்து சனீஸ்வரன் வந்து நல்லவர் தான். அதனால சனியுடைய தாக்கத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு சனியுடைய சுலோகங்களை சொல்லுங்க. சனிக்கிழமை விரதம் இருங்க. சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வெயில் விளக்கு போடுங்க, சாமி கும்பிடுங்க. சாதத்துல எங்கேயுமே போக முடியல, சாதத்துல வடிச்சோடனே நம்ம எல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாம் கலந்து வைங்க. இல்லை அதுல கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே கலந்து வைங்க. எள்ளு வாங்க முடியல நல்லெண்ணெயை ஃபர்ஸ்ட் வாங்கி சாப்பிட்றோங்காக. அப்ப இதெல்லாம் பரிகாரம் போயிடும். வழிபாட்டுக்கு மயங்கிறது தான் நவ கிரகங்கள். அந்த கிரகங்களுடைய ஸ்லோகங்களை சொல்றது, கிரகங்களுடைய மந்திரத்தை சொல்றது, கிரகங்களுக்கு வழிபாடு பண்றது, இதுல இருந்து தாக்கங்களை குறைச்சு சனி நல்லதை தான் செய்வார். அதனால எல்லோரும் நல்லா இருக்கணும். சனீஸ்வர பகவான் எல்லாருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கட்டும். ஏழரை சனியை கண்டு பயப்படாதீங்க யாரும். ஏழரை சனி நான் சொல்றது ஒரே விஷயம், ஏழரை சனி எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ணிடாது. சுயஜாதக அடிப்படையில சனி மைனஸா இருந்து தவறான இடங்கள் இருந்தா அப்படிப்பட்டவங்களுக்கு தான் சில கஷ்டங்களை கொடுக்குமே தவிர பாக்கி எல்லா நேரத்திலையும் சனி நல்லதே செய்வார். எனவே சனீஸ்வர பகவானை நீங்கள் நல்லபடியா வழிபாடு செய்து சனியுடைய நெகட்டிவ் தாக்கங்கள்லாம் நமக்கு வராத அளவுக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அடுத்து காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாவது ராசி ஆகிய குருவுடைய ராசி ஆகிய மீனராசியை பற்றியும், இப்ப மீனராசியில ராகு உட்கார்ந்துருக்கார், ஜென்ம ராகு. மீனராசிக்கு ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ப இதெல்லாம் வரும்போது இப்ப மீனராசியை பற்றும் போது சனீஸ்வரர் எந்த நிலைமையில இருக்குன்னு இன்னும் தெளிவா அவங்களுக்கு வந்துடும். எல்லாரும் ஏழரை சனி வந்துருச்சு, ராகு இங்க உட்காருங்கன்னு பயந்துட்டு தான் இருக்காங்க மீனராசியில் உள்ளவங்க பூரா. அதனால காலச்சக்கரத்துடைய பன்னிரெண்டாவது ராசி மீனராசியை பற்றிய காணொலியை அடுத்து உங்களை சந்தித்து பேசுகிறேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். சனீஸ்வரன் எல்லாருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுத்து எல்லா மக்களும் நன்றாக வாழ வேண்டும் என்று பரம்பொருள் இறைவனை வேண்டி வாழ்க வளமுடன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி. நன்றி, வணக்கம்.